Welcome to Raha home. நானும் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தம்பிக்கு வந்து செகண்ட் மொட்டை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனோம். ஃபஸ்ட்டு மொட்டை வந்து பார்த்திங்கன்னா எங்களோட குலதெய்வ கோயிலில் வந்து போடுவோம். செகண்ட் மொட்டை வந்து பார்த்திங்கன்னா அம்மாவோட குலதெய்வம், அதாவது என்னோட குலதெய்வத்துக்கு வந்து ரெண்டாவது மொட்டை எப்பயுமே நான் போட்டுருவேன். என்ன தான் வந்து நம்ம கல்யாணம் பண்ணிட்டு வந்தாலும் நம்மளோட அம்மாவோட குலதெய்வ கோயிலும் நம்ம கோயில் தான். ஸோ அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது மொட்டை எப்பயுமே போட்டுறணும். அது வந்து ரொம்ப நல்லது. நம்ம வந்து அம்மாவோட கோயிலையும் குலதெய்வ கோயிலையும் வந்து நம்ம மறக்காமல் இருக்கிறது. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சேலத்துலேருந்து திருச்சிக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டோம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா திருச்சி வந்து எங்களுக்கு த்ரீ ஹவர்ஸ் தான். பட் மா மானாமதுரை போகிறது அப்படின்னா செவன் ஹவர்ஸ் ஆகும், அங்கிட்டு த்ரீ ஹவர்ஸ் ஆகிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து திருச்சிக்கு வந்து நாங்கள் டேரெக்டாக போயிட்டோம். திருச்சியில் உள்ள மான்பூண்டி ஸ்ரீ நல்லாண்டவர் கோயில் தான் வந்து பார்த்திங்கன்னா அம்மாவோட குலதெய்வ கோயில். இது வந்து பார்த்திங்கன்னா மான்பூண்டி ஐயனார் கோவில்னு சொல்லிட்டு அந்த பக்கத்தில் உள்ள சமூகத்தில் உள்ளவங்க வந்து இந்த கோயில் வந்து தனியாக கட்டியிருப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் நாங்கள் வந்து பொங்க வச்சு சாமி கும்பிட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து அந்த நல்லாண்டவர் கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு வருவோம். அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டுட்டு வருவோம். மொட்டை வந்து பார்த்திங்கன்னா தம்பிக்கு போட்டுட்டு வந்துட்டோம். இந்த மாதிரி நம்ம வெளியில் போகும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சின்ன வயசில் சாப்பிட்ட ஐஸ்கிரீம் இந்த மாதிரிலாம் கிடைக்கும். ஐஸ்கிரீம் கிடையாது, இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜவ்வரிசி சேமியா ஐஸு. ஸோ கிடைக்கும் போதே சாப்பிட்டுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்த உடனே பரவாயில்ல, உடம்பு என்ன ஆனாலும் பரவாயில்ல, சளி பிடிச்சாலும் பரவாயில்ல, நம்ம சாப்பிட்டே ஆகணும்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டோம். அம்மா வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் வச்சுட்டு இருந்தாங்க, சக்கரை பொங்கல், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சம்பா பொங்கல் வச்சுட்டு இருந்தாங்க. வச்சு முடிச்சு சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு இருக்கும்போதே தம்பிக்கு மொட்டை போட கூட்டிகிட்டு போயிட்டோம். அவன் வந்து பார்த்திங்கன்னா மொட்டை போடுறதுக்கு ரொம்ப அழுதுட்டு இருந்தான் தம்பி வந்து பார்த்திங்கன்னா. நீங்களாம் வந்து ஃபஸ்ட்டு எந்த கோயிலில் மொட்டை போடுவீங்க, எங்கே போய் போட்டு வருவீங்க, உங்கள் குலதெய்வ கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து இந்த மாதிரி மொட்டை போட்டெல்லாம் முடிச்சிட்டோங்க எங்கள் குழந்தைங்களுக்கு அப்படின்னு சொல்கிறவங்க வந்து லைக் பண்ணிட்டு போங்க. நான் தெரிஞ்சுக்கிறேன் எவ்வளோ பேர் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ப்ராசஸ் எல்லாம் முடிச்சுட்டு ஃப்ரீயாக இருக்கிறீங்க அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். தம்பி வந்து மொட்டை போட்டுட்டு வந்த உடனே அந்த மணி பிடிச்சி அடிச்சிட்டு இருந்தான். அவனுக்கு மணி ஆட்டுறதுன்னா ரொம்ப பிடிக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ் போட்டுவிட்டோம். அம்மா இந்த ட்ரெஸ் தான் எடுத்து கொடுத்துருந்தாங்க. இந்த துரைக்கு வந்து பேண்ட்டு ஷர்ட் வேறு. எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோ கோயிலுக்கு போயிருந்தோம் அப்படின்னா கெடா வெட்டுறோம் இல்லை பொங்க வைக்கிறோம்னாலும் முதல்ல பொங்கல் வச்சுட்டு நெக்ஸ்ட்டு கெடா வெட்டிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து மொட்டை போடுவாங்க. அதுதான் வந்து ப்ராசஸ். கோயிலை வந்து சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். முடிச்ச உடனே அம்மா வந்து காளாஞ்சி கொடுத்தாங்க. சம்மந்தக்காரவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா காளாஞ்சி கொடுப்பாங்க. நம்ம கோயிலுக்கு போயிருந்தோம் அப்படின்னா அந்த மாதிரி வாழைப்பழம், தேங்காய், திருநீர், பூ எல்லாம் வச்சு கொடுப்பாங்க. இதுதான் வந்து நல்லாண்டவர் கோயில். அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆடி மாதம் தான் வந்து திருவிழா நடக்கும். ஸோ ஆடியில் வந்து ஒரு மூணு நாள் வந்து திருவிழா நடக்கும். அந்த அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நாடகம், கச்சேரின்னு விடிய விடிய நடந்துகிட்ருக்கும். நான் வந்து ஒன் டைம் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த நைட்டு திருவிழாவுக்கு வந்திருக்கிறேன். முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா அம்மா வந்து அம்மா அப்பாவும் நடந்து வருவாங்க கோயிலுக்கு. மானாமதுரையிலேருந்து திருச்சிக்கு வந்து ஒன் வீக் நடந்து வந்து அவங்க வந்து இங்கே இருப்பாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் ஊர்க்காரங்க எல்லாம் சேர்ந்து பஸ்ஸில் வருவோம். அன்றைக்கி கரெக்டாக அவங்க நடந்து வந்து இன்றைக்கி வந்துடுவாங்கன்னு சொல்லுவாங்க. அன்றைக்கி நாங்கள் வெள்ளிக்கிழமை வந்து சாமி கும்பிட்டுட்டு போவோம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு யாரும் சேர்ந்து வரதில்ல. அது ஒரு கோலாகலமாக இருக்கும். பார்த்திங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு பேருக்கு மேலே நடந்து வருவாங்க. அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அன்னதானம்லாம் போட்டு அவங்க எல்லாத்துக்கும் பிஸ்கட் பாக்கெட்டாக வாங்கி கொடுப்பாங்க எல்லோரும். அந்த பிஸ்கட் பாக்கெட்டை பார்த்திங்கன்னா எல்லோரும் எங்கள் கையிலேயே கொடுத்துட்டு போயிடுவாங்க வீட்டில். ஏன்னா அவங்களால அவ்வளோ தூரம் வந்து தூக்கிட்டு எல்லாத்தையும் நடக்க முடியாது இல்லைங்களா? அதனால் அவ்வளோ பிஸ்கட் பாக்கெட் வந்து எங்களுக்கு வரும். ஏன்னா அம்மா அப்பா ரெண்டு பேர் நடப்பாங்க. ஸோ நிறையா கொடுப்பாங்க. அதெல்லாம் ஒரு மெமரிஸாக இருக்கும். மணப்பாறையில் வந்து எப்பயுமே பார்த்திங்கன்னா முறுக்கு தான் ஃபேமஸ். ஸோ வந்து மணப்பாறைக்கு போயிட்டு முறுக்கு வாங்காமல் எப்படி வர்றது? ஸோ முறுக்கு வாங்கிட்டு வந்து அதுதான் பிரசாதமாகவே நாங்கள் கொடுப்போம். நல்லா ஜாலியாக போயிட்டு ட்ரிப் மாதிரி போயிட்டு வந்தாச்சு. தம்பிக்கு மொட்டை போடுற வேலையும் முடிஞ்சிச்சு. அம்மா வந்து பார்த்திங்கன்னா மதியம் வந்து நான்வெஜ் எடுத்து அங்கேயே சமைச்சு சாப்பாடு வச்சுட்டாங்க. இது வந்து சாப்பிட்றதுக்குன்னு தனியாக ஒரு இடம் வச்சுருக்காங்க. ஸோ அங்கேயே உட்காந்து சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் வந்து கிளம்பி ஈவினிங் வந்து ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் பக்கமாக வந்து சேலம் போயிட்டோம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா மதுரை வீரன் கோயிலுக்கு போவாங்க. மதுரையில் வந்து மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கும் அந்த மதுரை வீரன் கோயில். அங்கே போய் சாமி கும்பிட்டுட்டு தான் வீட்டுக்கு போவாங்க. அவ்வளோதான். இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோலாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.